Pebbles Tamil.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Mamallapuram போகிறதுக்கு உண்டான என்ட்ரன்ஸுங்க. இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா Mahabalipuram. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே உங்களுக்கு பார்க்கிங் சார்ஜஸ் வாங்கிடுவாங்க. இங்கே உங்களுக்கு காருக்கு உண்டான பார்க்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Mamallapuram பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் உள்ளே போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர்றது தான் Mamallapuram parking place. Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இந்த Mahabalipuram தாங்க. மகாபலிபுரத்தில் என்னெல்லாம் சுற்றி பார்க்கணுன்றத ஒரு ஷார்ட்டஸ்ட் வீடியோவாக தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். என்ன டைமிங்கில் சுற்றி பார்க்கலான்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 o'clock. நான் 2 ஹவர்ஸில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே இருக்கிற மெயின் பிளேசஸ்லாம் சுற்றி பார்க்க போகிறேன். உங்களுக்கும் காட்டுறேன். வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோர் டெம்பிள் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே உங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இந்தியன் சிட்டிசனுக்கு 40 ருபீஸ். 15 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு இங்கே டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் இந்த இடத்துல டிக்கெட் எடுத்தாலே எல்லா இடத்துக்குமே போகலாம். அதாவது இந்த ஷோர் டெம்பிள் ஆகட்டும், அர்ஜுனன் தபசு, Butter Ball, இங்கே எல்லாமே போகிறதுக்கு இந்த டிக்கெட்டே உங்களுக்கு போதுமானது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி செய்த ஒரு வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்களை இங்கே பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துர்கையோட வாகனம் தான் சிம்மம். இந்த சிம்மத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளியோட சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடிக்கு உள்ளதான் இருக்கு. எவ்வளவு பெரிய உளியால இந்த சிலையை வடிவமைச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு அற்புதமான சிந்தனைன்னே சொல்லலாங்க. இந்த கோயிலை சுத்தி பார்த்துட்டு வெளியே வந்த உடனே உங்களுக்கு இருக்கிறது தான் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே இந்த Mamallapuram பீச்சுங்க. பீச்சுக்குள்ள என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ் இருக்கு, டேட்டூ இருக்கு, நிறைய கடைகள் இருக்கு. உங்களுக்கு தேவையான எல்லாமே நீங்க இங்க வரும்போது வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ நம்ம இந்த Mahabalipuram பீச்சுக்குள்ள என்ட்ரு ஆகுறோங்க. இங்கே கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை விட்டு வெயில் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் சூப்பராக அலைய ரசித்து இந்த பீச்சை நான் என்ஜாய் பண்ணேன். இப்போ அடுத்ததாக நான் பார்க்க போகிறது ஐந்து ரதத்தில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம ஐந்து ரதம் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஐந்து ரதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மண்டபம் ஒரே கல்லால் செய்யப்பட்டிருக்கு. இப்போ வாங்க இதை பற்றி ஒரு சிறிய தொகுப்பு பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா திரௌபதி மண்டபம். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்ஜுன மண்டபம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செய்யப்பட்டிருக்கு. ஒரே பாறையில் சிங்கத்தை எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்றதை பாருங்க, அற்புதமாக இருக்குங்க. இதுவும் இந்த சிங்கத்தோட பல் உட்பட செம்மையாக இருக்கு. ஒரே பாறையில் இந்த யானையை செதுக்கியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 அடுக்கு கோபுரம் இருக்குது. 4 அடுக்கு கோபுரத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு சிற்பங்களாக வடிவமைச்சு இது பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் இங்கேருந்தே பார்க்கலாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பல்லவ சிற்பங்கள் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இப்போ நான் ஐந்து ரதத்துலேருந்தும் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்ததாக நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸுங்க. போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடுவில் பலதரப்பட்ட சிற்பங்கள் இருக்கு. விநாயகர் கம்ப்யூட்டரில் பார்க்குற மாதிரியும் புத்தர் இருக்கிற மாதிரியும் வித்தியாச வித்தியாசமான சிற்பங்கள் எல்லாமே இங்கே என்னால் பார்க்க முடியுது. இப்போ இந்த இடம் தாண்டி நீங்கள் லெஃப்ட் கட் பண்ண உடனே ரைட் ஹேண்ட் சைடும் இந்த லைட் ஹவுஸ்க்கு போகலாம். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போகலாங்க. நம்ம பீச்சு ஷோர் டெம்பிள் சுற்றி பார்த்தது பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ். அங்கேருந்து நான் ஐந்து ரதம் போனேங்க. ஐந்து ரதத்தில் மேக்ஸிமம் நான் சுற்றி பார்த்துட்டேன். ஒரே கல்லிலான 5 சிலைகள் இருக்குது. அர்ஜுன ரதம், பீம ரதம்னு அப்படி நிறையவே இருக்குது. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம Light House. இங்கே Light House டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான் அடல்ட்டுக்கு. 10 to 4:30 வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் 1 hour 1.5 hour ஆயிடுச்சு. சூப்பரான Light House. இந்த Light House மேலேருந்து இந்த கடல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். Light House முன்னாடியே மகிஷாசுர மர்தினி கோவிலும் இருக்குது. அது கீழே இருந்து பார்க்கும்போது பெருசாக இருந்தது. இப்போ வாங்க Light House மேலேருந்து பார்க்கலாம் கடல் எப்படி இருக்குன்றத.
ஓகே வியூவர்ஸ், இந்த கலங்கரை விளக்கத்துக்கு மேலே தான் இருக்கேன். கீழே இருந்து பார்க்கும்போது அது பெருசாக இருந்தது.
Light House மேலே இருக்கும்போது சூப்பராக காற்றடிக்குதுங்க. ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த பிளேஸை பார்க்கலாம். லைட் ஹவுஸ்லேருந்து இப்போ நான் கார் எடுத்து வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிற இடம் தான் இந்த இடம். இங்கேருந்து நீங்கள் வாக் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் முற்று பெறாத குடவரை கோவில். அதனால இப்போ அடுத்ததாக இருக்கிற அர்ஜுனன் தபஸை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க.
அர்ஜுனன் ஒற்றைக்காலில் தவம் செய்ததற்கு சான்றா இந்த கல்வெட்டு அமைக்கப்பட்டதாகவும், இந்த கல்வெட்டுக்கு கீழே திருமால் கோவில் ஒன்று இருக்கிறதாகவும் சில அறிஞர்கள் சொல்றாங்க. தேவர்களையும் தேவலோகத்தையும் கான்செப்டா வச்சு இந்த சிற்ப சிலையை அமைச்சதா ஒரு வரலாறு சொல்லுதுங்க. இந்த சிற்பக்கலைகள் இத்தனை ஆண்டுகளாகியும் இன்னும் அற்புதமா இப்ப போய் பார்க்கும் பொழுதும் புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நம்ம Light House ஐயும் சுற்றி பார்த்தாச்சு. Light House இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக் பண்ணி மேலே போயிட்டு வரதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா அங்கேயே உங்களுக்கு டைமிங் எடுக்குங்க. ஒரு half an hour 45 minutes spend பண்ண வேண்டியதாக இருக்கும். அது முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இங்கே வரும்பொழுது உங்களுக்கு இங்கே இருக்கிறது தான் இந்த அர்ஜுனன் தபசு. ஒரே பாறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலதரப்பட்ட சிற்பங்கள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். மகாபாரத கதையை தழுவி தான் இந்த பாறையில் இந்த சிற்பங்கள்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே சிலைகள் தானேன்னு கிராஸ் பண்ணி போவாங்க. நீங்கள் நின்று ரசித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த பாறையில் தெரியும். இப்போ இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கிருஷ்ணர் பந்து. வாங்க பார்க்கலாம்.
இந்த மகாபலிபுரத்தில் அனைத்து சிற்பங்களையும் சுற்றி பார்க்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பத்தாதுங்க. அடுத்து என்ன இருக்குன்றத பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், அர்ஜுனன் தபசும் முடிச்சிட்டோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கிருஷ்ணர் பந்து. கிருஷ்ணர் பந்துன்றது பார்த்தீங்கன்னா இந்த பாறை வந்து உருண்டையாக இருக்கிறதுனால கிருஷ்ணர் வெண்ணெய் உருண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பாறை உண்மையிலேயே ரொம்பவே வித்தியாசமான பாறைங்க. இங்கே வரும்போது மஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய ஒரு பாறை தான்.
இது ஒரு பிரமிக்கக்கூடிய Butter Ball தாங்க. இவ்வளவு பெரிய பாறை அடியில எந்த அளவுக்கு வெயிட்டா லெவலா இருந்தாதான் அது உருளாம இருக்கும். இந்த சறுக்கத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த பாறை உருளாம அப்படியே இருக்குங்க.
100 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி தான் இருக்கு. அது ஜஸ்ட்ல இருக்கு. அந்த பக்கம் தள்ளி எல்லாம் பார்ப்பாங்க, பட் ஆனால் இது வரைக்கும் அது கீழே விழுந்ததே இல்லை.
சிற்பக்கலையில பெயர் பெற்ற ஒரு ஊர் தான் இந்த Mahabalipuram. இப்போ நீங்க பாக்குறது இந்த மகாபலிபுரத்துல சிற்பங்கள் செய்யற ஒரு இடம் தாங்க. இங்க இருக்கிற கல்லெல்லாமே பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருந்து வந்ததா சொல்லப்படுது. இந்த கல்லை தூக்கி சிற்பங்கள் செய்யறவங்க முன்னாடி வைக்கிறதுக்கு இந்த ஜேசிபி யூஸ் பண்றாங்க. இப்போ ஒரு பாறையை கொடைஞ்சி சிற்பியால அற்புதமா உருவாக்கப்படுற விநாயகரை தான் நீங்க பாக்குறீங்க. இங்க நிறைய கடைகள் இருக்கு. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது புத்தர், ஐயனார், முருகர், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். ஒவ்வொன்னத்தோட சிற்பங்கள் செதுக்கும் விதமாகட்டும் உண்மையிலேயே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த இடத்துல பெருமாள் கல் சிலையை ஒருத்தர் செதுக்குறாரு, அதையும் நீங்க பார்க்கலாம். விநாயகர் சிலையும் பார்க்கலாம். டிஃப்ரெண்டா தெரியணுன்றதுக்காக விநாயகர்லாம் நிறைய பேர் வைப்பாங்க. அந்த மேக்கிங்கையும் இங்க பார்க்கலாம். கோவில் திருவிழாக்களுக்கு கூட இங்கிருந்து சிலைகள் விற்கப்படுதுங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணுறேன். நீங்களும் Mahabalipuram வரும்போது ஷார்ட்டாக ஒரு 2-3 ஹவர்ஸில் இந்த சுற்றுலாத்தலத்தை எல்லாமே சுற்றி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள்.
Pebbles Tamil.